செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் 20வது தவணைத் தொகையை மத்திய அரசு விடுவித்தது குறித்த விவசாயிகளின் பேட்டி, உலக தாய்ப்பால் வாரம் குறித்த எமது ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் 20வது தவணைத் தொகையை மத்திய அரசு இன்று விடுவித்தது. இந்த உதவித்தொகை தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக தேனி, திண்டுக்கல், தஞ்சாவூர், திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவித்தனர்.
என் பேர் சுப்பையா. நான் ஓடப்பட்டிங்க. திராட்சை விவசாயம் பண்ணுறேன். 3 ஏக்கர் திராட்சை இருக்குது. இது 4 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த விவசாயிக்கு நரேந்திர மோடி 2000 ரூபா அனுப்புறது எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் ஆகுதுங்கய்யா. வேலை வெட்டிக்கு மருந்து ஊடமாட மருந்து வாங்குறதுக்கெல்லாம் ஒரு பிரயோஜனம் ஆகுதுய்யா. ஏதோ பரவாயில்லையா, எங்களுக்கு விடாமல் இந்த 20 தவணையும் ஏறிக்கிட்டு தான்யா இருக்குது. பிரதமருக்கு நன்றியா.
என் பேர் எஸ் பழனிமுத்து, ஊர் ஓடைப்பட்டி. திராட்சை விவசாயம் 3 ஏக்கர் பண்ணுறேன். இந்த நரேந்திர மோடி திட்டத்தில் நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்குது. அதாவது அந்த பணத்தை வச்சு ஒரு சின்ன ஒரு மருந்து, ஒரு சின்ன கூலி ஆளுகளுக்கு அது பெரிய உதவியாக இருக்குங்க. இந்த திட்டத்தில் நாங்கள் நல்ல ஒரு பலன் பெறுறோம். சிறு குறு விவசாயிகளுக்கு இந்த திட்டம் எங்களுக்கு பெரிய உதவியை கொடுத்துருக்கு. இந்த 20வது தவணையும் எங்களுக்கு பணம் ஏறிருக்கு. இந்த இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நரேந்திர மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
என் பெயர் அரவிந்துங்க. நான் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியாசிரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோட்டப்பட்டி கிராமத்தில் வசித்து வரக்கூடிய ஒரு விவசாயி. விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையாகவும் உரிமைத் தொகையாகவும் வழங்கப்படக்கூடிய வருடத்துக்கு 6000, அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு முறை 3 தவணைகளாக 2000 வழங்கி வருவது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக உள்ளது. இதை நாங்கள் ஒரு விதம், உரம், பூச்சி மருந்து வாங்க பயன்படுத்திக் கொள்கிறோம். இது அனைத்து வகையிலுமே மிக சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தை தவறாது வழங்கி வரக்கூடிய நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு என் போன்ற சிறு குறு விவசாயிகளின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் புலவன்காடு வி மாரியம். நான் ஒரு முன்னோடி விவசாயி. இன்று பாரத பிரதமர் அவர்கள் PM Kisan திட்டத்தின் கீழ் 9,70,00,000 விவசாயிகளுக்கு ரூபாய் 20,500 கோடி விடுவித்து ஒவ்வொருடைய விவசாயி வங்கி கணக்கிலும் ரூபாய் 2000 வரவு வைக்கப்பட்டுள்ளது. இது 20வது தவணையாகும். இப்போ எங்களுக்கு மிக மகிழ்ச்சியா இருக்கின்றது. காரணம், இந்த தொகையை பெற்றுக்கொண்டு எங்களுடைய இடுபொருள் செலவுகளை குறைத்து அதன் மூலம் உற்பத்தியை அதிகரித்து வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை நமது பாரத பிரதமர் அவர்கள் எங்களுக்கு அளித்துள்ளார்கள். உண்மையிலே மிக பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. டெல்டா விவசாயி, ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பாக எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை 20 தவணை, அதாவது 40,000 ரூபாய் என்னுடைய வங்கி கணக்கில் வரவு வைத்து அதன் மூலம் என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது. இது ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பயன் அளிக்கக்கூடிய திட்டமாகும். இந்த திட்டத்தினால் ஒவ்வொரு விவசாயியும் பயன்பெற்று அதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்வதற்கும் உற்பத்தியை பெருக்குவதற்கும், குறிப்பாக சிறு குறு விவசாயிகள் இதன் மூலம் பயன்பெறக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் அரசுக்கும் இதன் மூலம் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
திருநாவுக்கரசு, சேலை கிராமத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிறோம். பல வருடமாக விவசாயம் செஞ்சுட்டு இருக்கோம். மோடி அவர்கள் 2000 ரூபாய் உதவித்தொகை தந்தார். அதை வச்சு நாங்கள் ஒரு விவசாயத்துக்கு தேவையான மருந்து எல்லாத்தையும் வாங்கி உபயோகப்படுத்துகிறோம். இதனால் எங்களுக்கு வாழ்வாதாரம் முன்னேற்றத்துக்கு இருக்கோம். மோடி அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
என் பேர் ஜோதி ராமலிங்கம். சேலை கிராமத்தில் இருக்கிறோம். திருவள்ளூர் வட்டம், திருவள்ளூர் மாவட்டம். மோடி ஐயா அவர்கள் 2000 ரூபாய் எங்களுக்கு அனுப்புகிறாரு. அந்த காசை வச்சு நாங்கள் அறுவடை செய்யறதுக்கும் ஃபெர்டிலைசர் வாங்குறதுக்கும் மற்ற பொருட்கள் வாங்குறதுக்கு எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இப்பொழுது 2000 காசு வந்துச்சு எங்களுக்கு. வழங்கிய மோடி ஐயா அவர்களுக்கு நன்றி.
என் பெயர் கம்பன், சேலை கிராமம், திருவள்ளூர் வட்டங்க. இந்த மோடி ஐயா 2000 கொடுக்கறதுக்கு எங்களுக்கு விவசாயத்துக்கு ஒரு பெரிய உதவிகரமாக இருக்குது. மேலும் இதை உயர்த்தி கொடுத்தால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவோம். இந்த பயனுள்ள திட்டத்திற்காக எங்களுக்கு அறுவடை செய்யவோ இல்லை ஃபெர்டிலைசர்ஸ் போடவோ எங்களுக்கு உபகரணமாக இருக்குது. இது மோடிக்கு நன்றி சொல்கிறோம்.
சந்தோஷமா இருக்கும். மோடி ஐயா இன்னைக்கு 2000 வழங்கப்பட்டது எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்றா சொன்னால் இப்போ அறுவடை சீசன் வேறு, இப்போ அறுவடைக்கு செய்யறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து எங்களுக்கு 20வது தவணை இது போட்டுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நன்றி. ஏன்னா விவசாயிகளையே நாங்கள் வந்து முதுகெலும்பு என்பது விவசாயத்து என்பது மோடி ஐயா அவர்கள் தான் எங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை தர்றது. வேறு எந்த மோடி ஐயாவுக்கு நன்றி.
என் பேர் ஜோதி, திருவள்ளூர் வட்டம், சேலை வில்லேஜ். நாங்கள் வந்து விவசாயிக்காக 2000 தராரு மோடி ஐயா. ரொம்ப நன்றியாக இருக்குது சார். நாங்கள் விவசாயம் களை எடுக்கிறது, விவசாயம் மருந்து வாங்க, செலவு செய்ய எல்லாத்துக்கும் உதவியாக இருக்குது எங்களுக்கு சார் கொடுத்தது. இனிமேலும் மேலும் மேலும் அதிகமாக கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். அதனால் மோடி ஐயாவுக்கு நன்றி.
லக்ஷ்மி, திருவள்ளூர் மாவட்டம், சேலை கிராமம். நாங்கள் விவசாயம் செய்கிறோம். விவசாயத்துக்காக மோடி ஐயா 2000 ரூபாய் போட்டிருக்காரு. அந்த காசால் தான் நாங்கள் மருந்து போடுறது, உரம் எடுக்கிறது எல்லாம் பண்ணுறோம். அவர் அந்த 2000 ரூபாய் அனுப்பிச்சதுனால எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ஆகஸ்ட் 1 முதல் 7ஆம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரமாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள வாலாஜா அரசு மருத்துவமனையில் தாய்ப்பால் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
எந்த ஒரு கலப்படம் செய்ய முடியாத விலைமதிப்பற்ற ஒரே உணவு தாய்ப்பால்தான். பிறந்த குழந்தையின் ஆதி உணவாகவும் அதற்கு ஈடான உணவு ஒன்றுமில்லை.
அந்த தாய்ப்பால் குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து குழந்தையை ஆரோக்கியமாக வளர துணை செய்கிறது. ஒரு சில தாய்மார்களுக்கு போதிய அளவு தாய்ப்பால் சுரக்காமல் போகும்பொழுது தாய் இறத்தல், அழகு குறைந்துவிடும் என எண்ணி தாய்ப்பால் தராமல் போதல், போதிய விழிப்புணர்வு இல்லாமல் போன்ற பல காரணங்களால் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கிடைக்காமல் இறக்கவும் நேரிடுகிறது. இதனை தடுக்கவே தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்கப்படுத்தவும், தாய்ப்பால் வங்கி அமைக்கவும், தாய்ப்பால் தானத்தை ஆதரிக்கவும் மத்திய அரசு மக்களிடத்தில் பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆகஸ்ட் 1 முதல் 7ஆம் தேதி வரை சர்வதேச தாய்ப்பால் வாரமாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தின் தலைமை மருத்துவமனையான வாலாஜா அரசு மருத்துவமனையில் தாய்ப்பால் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் உஷா நந்தினி தலைமையில் தாய்மார்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் தாய்ப்பால் கொடுப்பதினால் தாய்மார்களுக்கு வரக்கூடிய நோய்கள் தடுக்கப்படுவதாக குழந்தைகள் நல மருத்துவர் சதீஷ் தெரிவிக்கிறார்.
ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் உலக மக்களுக்கு தாய்ப்பால் ஊட்டலின் முக்கியத்துவத்தை தெரிவிப்பதற்காக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடத்திற்கான தலைப்பு Prioritise breast feeding, create sustainable support groups. தாய்ப்பால் ஊட்டலுக்கு முன்னுரிமை வழங்குதல், தாய்ப்பால் ஊட்டலுக்கான நிலையான ஆதரவு அமைப்புகளை உருவாக்குதல். தாய்ப்பால் பிறந்த குழந்தைக்கும் தாய்க்கும் அந்த குடும்பத்திற்கும் மேலும் சமுதாயத்திற்கும் பல நன்மைகளை தருகின்றது. தாய்ப்பால் குழந்தைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும், குழந்தைக்கு எந்த நோயும் வராமல் இருப்பதற்கான நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொண்டுள்ளது. இதன் மூலம் குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதற்கு வழிவகுக்கிறது. தாய்க்கும் பிரசவித்த உடனே ஏற்படக்கூடிய இரத்த போக்கினை கட்டுப்படுத்தவும், மேலும் தாய்க்கு ஏற்படக்கூடிய ஓவேரியன் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கும் வழிவகுக்கிறது. பொருளாதார சுமை ஏற்படுத்தாமல் தடுக்கிறது. சமுதாயத்திற்கு சுகாதார செலவினையும் மேலும் சமுதாயத்திற்கு நல்ல ஆரோக்கியமான மக்களை தருவதன் மூலமாகவும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மிகவும் வழிவகுக்கின்றது. இவையே தாய்ப்பாலின் நன்மைகளாகும்.
தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்கப்படுத்துவோம், வளமான சமுதாயத்தை உருவாக்குவோம். ராணிப்பேட்டையிலிருந்து மா. சுமன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். விவசாயிகளின் வாழ்க்கைத் தரத்தை முன்னேற்ற மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் இன்று நடைபெற்ற விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் 20வது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுவித்தது குறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரரும் கல்வியாளருமான மறைந்த பிங்காலி வெங்கையாவின் பிறந்த தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், பிரிட்டிஷ் நாட்டுக் கொடிக்கு அடிபணிய மறுத்து நம் நாட்டின் தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா என்று கூறியுள்ளார். சுதந்திர இந்தியாவின் ஆன்மாவாக திகழ்ந்தவர் என்றும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பெண்கள் பொருளாதார ரீதியாக சுதந்திரம் அடையும் போது அவர்கள் சமூக ரீதியாக சக்தி வாய்ந்தவர்களாக திகழ்வதாக மத்திய சிறுபான்மைத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.